குங்குமம் என்பது இந்திய பெண்களின் வீரத்திற்கான அடையாளம் என்றும், ஒரு தோட்டா இந்தியா மீது சுடப்பட்டால் அதற்கு பீரங்கி குண்டுகள் மூலம் பதிலளிக்கப்படும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலுக்கு சென்ற பிரதமர் மோடி அங்கு பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களை தொடங்கி வைத்து பேசினார். அப்பொழுது பயங்கரவாதிகள் இந்தியர்கள் மீது மட்டுமல்லாமல் பாரம்பரிய கலாச்சாரத்தையும் தாக்கி நமது சமூகத்தை பிளவுபடுத்த முயன்றுள்ளனர். இந்தியாவின் பெண் சக்திக்கு சவால் விடுத்தனர். ஆனால் ஆபரேஷன் சிந்தூரின் போது ராணுவம் மட்டுமல்லாது எல்லை பாதுகாப்பு படையிலும் பெண்கள் தங்களின் வீரத்தை காட்டினர். பயங்கரவாதிகளுக்கு உதவ நினைப்பவர்கள் அதற்கான விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். இந்தியா பக்கம் ஒரு தோட்டா சுடப்பட்டால் பீரங்கி குண்டு மூலம் அவர்களுக்கு பதிலடி கிடைக்கும் என கூறினார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் வான்படை இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறி வரும் நிலையில் இந்திய முப்படை தலைமை தளபதி அனில் சௌஹான் விளக்கமளித்துள்ளார். ஆங்கில தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேர்காணல் அளித்த அவரிடம் பாகிஸ்தானால் இந்திய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதா என்று நெறியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அனில் சௌஹான், இந்திய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது முக்கியமல்ல, ஏன் சுடப்பட்டது என்பதே முக்கியம் என்றார். இதனால் தந்திரோபாய தவறை புரிந்து கொண்டு 2 நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஜெட் விமானங்களை பறக்கவிட்டதாக அவர் கூறினார். எனவே பாகிஸ்தான் கூறுவது தவறு என்றும் தெரிவித்தார். இவரது பதில் மூலம் இந்திய விமானங்கள் சிலவற்றிற்கு சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என்பது தெரிய வருகிறது.
நெல்லை மாவட்டம் மகேந்திரகிரியில் உள்ள இஸ்ரோ மையத்தில் GSLV rocket விண்ணில் செலுத்துவதற்கான கிரயோஜெனிக் என்ஜின் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இஸ்ரோ மைய இயக்குநர் ஆசிர் பாகிராஜ் மற்றும் விஞ்ஞானிகள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த சோதனையில் நிர்ணயிக்கப்பட்ட 200 வினாடிகள் இலக்கு வெற்றிகரமாக எட்டப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இது விஞ்ஞானிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த என்ஜின் சோதனையின் கால அளவு படிப்படியாக உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.